எல்லாமே வாங்கியாச்சு. ஓகே. ஏ ஸ்வேதா, ஐயோ, ஏ ஸ்வேதா, ஏ ஸ்வேதா, எந்திரி ஸ்வேதா,
என்ன சந்துரு, எதுக்கு இப்படி பதட்டப்படுற?
எந்திரி, எந்திரி, முதல்ல எந்திரி, எந்திரின்ற. வயித்துல குழந்தைய வச்சுட்டு யாராவது இப்படி படுப்பாங்களா?
யார் வயித்துல குழந்தை இருக்கு சந்துரு?
ஏய், என்ன இப்படி உளறிக்கிட்டு இருக்க? உன் வயித்துல தானே குழந்தை இருக்கு.
ஆமால, சாரி சந்துரு, நான் கம்ப்ளீட்டா மறந்துட்டேன்.
மறந்துட்டியா? லூசா நீ? யாராவது வயித்துல குழந்தை இருக்கிறத மறப்பாங்களா? சரியான மென்டல் நீ. உன் வயித்துல குழந்தை இருக்குன்னு நீ சொன்னதுல இருந்து அடுத்த நிமிஷம் என்னென்ன பண்ணணும்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ என்னடானா பொறுப்பே இல்லாம குழந்தை எங்க இருக்குன்னு கேட்டுட்டு இருக்க.
நான் தான் மறந்துட்டேன்னு சொல்றேன்ல சந்துரு.
இங்க பாரு ஸ்வேதா, இன்னொரு தடவை மறந்துட்டேன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாத. இந்த மாதிரி டைம்ல நீ செய்ய வேண்டிய விஷயம் 100க்கு மேல இருக்கு. இங்க பாரு, இது விட்டமின் ஏ, இது விட்டமின் பி அண்ட் சி, இப்படி ஆரம்பிச்சு விட்டமின் இசட் வரைக்கும் டேப்லெட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, அலோபதி, ஹோமியோபதி, யுனானி, சித்தான்னு இந்த எல்லா மெடிசின்ஸும் குழந்தைக்கு பிரெயின்ல இருந்து உடம்புல இருக்கிற எல்லா ஆர்கன்ஸும் ஸ்ட்ராங் பண்ற மாதிரியான மெடிசின்ஸ் இருக்கு. நீ 1 ஹவருக்கு ஒரு தடவை இந்த டேப்லெட்ஸை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்.
இவ்ளோ மாத்திரையா சாப்பிடணுமா சந்துரு?
பின்ன குழந்தை பெத்துக்கிறது என்ன சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருக்கியா? அதுவும் ஹெல்த்தியா ஸ்ட்ராங்கா என்ன மாதிரி ஹேண்ட்ஸமா குழந்தை பெத்துக்கணும்னா ஈஸி நினைச்சிட்டு இருக்கியா? அதுக்கெல்லாம் நிறைய பிராக்டிஸ் இருக்கு.
வேற என்ன பண்ணணும் சந்துரு?
கர்ப்ப காலத்துல மொத 3 மாசம் ரொம்ப குரூஷியலான மாசம். ஃபுட் அலர்ஜி இருக்கும், சாப்பிட முடியாது. ஆனா குழந்தையோட வளர்ச்சிக்கு கண்டிப்பா நம்ம சாப்பிட்டே ஆகணும். இந்த சேலஞ்சை நம்ம எப்படி மீட் பண்றோங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் டெய்லியும் வந்து ½ லிட்டர் பாலாதும் குடிக்கணும். அதுல தான் குழந்தைக்கு தேவையான கால்சியம் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி டைம்ல பிபி சுகர்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் பேலன்ஸ்டா வச்சுக்கிறதுக்கு சால்ட்டு சுகர்லாம் பாதியா குறைச்சிடணும். அப்புறம் பப்பாளி பழம், அன்னாச்சி பழம்லாம் சாப்பிடவே கூடாது. சிவியர் எக்ஸசைஸ் பண்ணவே கூடாது. அதுக்கப்புறம் இந்த பாதாம், பிஸ்தா, முட்டை இது எல்லாமே நிறைய சேர்த்துக்கணும். அப்புறம் பேரிச்சம்பழம், மாதுளம்பழம் இதெல்லாமே நிறைய சேர்த்துக்கணும். இதை சேர்த்துக்கிட்டாதான் குழந்தைக்கும் நல்லது, அம்மாவுக்கும் நல்லது.
சரி, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் சந்துரு?
இதுவா? பிரெக்னன்சி டைம்ல ஹஸ்பண்ட் ஃபாலோ பண்ண வேண்டிய நடைமுறைகள்லாம் என்னன்னு ஆன்லைன்ல புக்ஸ் இருக்கு. அது எல்லாத்துக்கும் பணம் கட்டி டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். நேத்து நைட்டே மொத்தத்தையும் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்பேல இருந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் என்னென்ன பண்ணணும், என்னென்ன சாப்பிடணும், எப்படி பார்த்துக்கணுங்கிறதுல நான் பக்காவா ப்ரிப்பேர் ஆயிட்டேன்.
வேற என்ன செய்யணும்னு போட்டிருந்தாங்க சந்துரு?
நான் உனக்கு ஐசம்மாவா? என் அண்ணி உனக்கு தங்கச்சியா? எப்படிரா சட்டுன்னு எல்லார்கிட்டயும் உறவாயிடுற? பொண்ணுங்கன்னா உடனே எப்படி உன் மனசுல ஒரு அன்பு உண்டாயிடுது? என்ன உள்ளங்கையில வச்சு தாங்குற, பவித்ரா அண்ணிய அவ்ளோ அக்கறையா பாத்துக்கிற, என் அம்மாவ அவ்ளோ மதிக்கிற, பிரியா கிட்ட கூட அவ்ளோ பவ்யமா பேசுற. பாக்குற பொண்ணுங்களெல்லாம் கள்ளங்கபடம் இல்லாம இப்படி பரிவா பாக்குற மனசு உனக்கு எங்க இருந்துடா வந்துச்சு? எல்லாரும் உன்னோட வெளி தோற்றத்தை தான் பாக்குறாங்க. எப்பவும் வேர்வை வலிற முகத்தோட இருக்கிற உன் சட்டையெல்லாம் கரியா இருக்குன்னு பாக்குறாங்க. ஆனா நான் உன் கள்ளங்கபடம் இல்லாத மனச பாக்குறேன் சின்ன தம்பி.
மத்தவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா நீ எவ்ளோ துடிச்சு போற? ஏன் என் அண்ணிக்காக நீ எவ்ளோ துடிச்ச? நான் ஒரு உண்மைய சொல்லட்டுமா? நான் உன் அன்புல நான் முழுசா கரைஞ்சிட்டேன் சின்ன தம்பி. நீ என் மனச முழுசா ஆக்கிரமிச்சிட்ட. ஐ மீன், நான் உன்னை காதலிக்கிறேன். I love you.
என்ன பவித்ரா அப்படி பாக்குற?
என்ன கஷ்டப்படுத்திட்டேனான்னு நீ நிறைய தடவை கேட்டிருக்கல்ல சூர்யா.
ஏய், அதுக்கு என்ன இப்போ?
எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இப்ப நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன்ல.
உன்னோட நிலை, உன்னோட வலி, நம்ம குழந்தைய இழந்துருவோமோங்கிற தவிப்புல வந்த கஷ்டம்தான் அதிகமான வலியே. நீ எப்படி பவித்ரா எனக்கு கஷ்டமா மாறுவ? ஏய் பவித்ரா.
ஏ சூர்யா, எனக்கு மட்டும் ஏன் எல்லாமே போராடி போராடி அதுக்கப்புறம் தான் கிடைக்குது?
அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை பவித்ரா.
உன்ன மாதிரி ஒரு பாசமான புருஷனை அடையறதுக்கு நான் எவ்வளவு போராட்டம் பண்ணணும். இப்போ நம்ம குழந்தைக்கும் அதே போராட்டம் தான். ஏன் சூர்யா எனக்கு மட்டும் இப்படி நடக்குது?
அதுக்கு நம்ம புதுசா அர்த்தம் தேட வேண்டாம் பவித்ரா. எந்த போராட்டத்திலையும் உனக்காக சப்போர்ட் பண்ண நிறைய பேர் இருக்காங்க. என்ன மொதல் போராட்டத்துக்கு நான் எதிர்க்க நின்றுட்டு இருந்தேன். ஆனா இப்போ என் பவியோட பக்கத்துல ஆதரவா இருக்கேன். சுலபமா கிடைக்கிற எதுக்கும் இல்லாத மதிப்பும் மரியாதையும் போராடி கிடைக்கிறதுல பல மடங்கு கிடைக்கும் பவித்ரா. உனக்கு நான் அப்படி, எனக்கு நீயும் நம்ம குழந்தையும் அப்படி. சரியா?
அதுல என்ன சந்தேகம் பாசு?
ம்.
இந்தாங்க. இந்தாம்மா தங்கச்சி.
ஊரு ஊரா சுத்துனப்ப ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு கிடந்தோம். வாழ்க்கை முழுக்க இப்படியே போராட்டத்திலேயே கடந்துருமோன்னு நினைச்சேன். ஆனா இப்போ உசுரா நினைக்கிற ஒரு தங்கச்சி, உறவா மதிச்சு உற்சாகப்படுத்துற ஒரு பாசு, என் மனசுக்குள்ள எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா பாசு?
பாரா.
பிறந்ததுல இருந்தே உறவுகளோட வாழ்ந்திருந்தா கூட இப்படி ஒரு பந்தம் தொடர்ந்து அமைஞ்சிருக்குமாங்கிறது சந்தேகம்தான் பாசு. ஹாஸ்பிட்டல்ல தங்கச்சி இருந்தபோது என்கிட்ட இருந்த உசுரை கொடுத்தா அடுத்த நிமிஷம் தங்கச்சி சரியாயிருவான்னு யாராச்சும் சொல்லியிருந்தாங்கன்னு வைங்க, அந்த நொடியிலேயே நான் செத்து போக கூட தயாரா இருந்தேன் பாசு.
ஏய்,
அண்ணே, நீ ஏன் சாகணும்? என் புள்ளைக்கு தாய் மாமனா இருந்து அத்தனை சீர்சனத்தையும் செய்யறதுக்கு எனக்கு வேற யார் இருக்காங்க? லூஸ் அண்ணன், நீ ஆரோக்கியமா ஆயுசுக்கும் எங்க கூடவே இருக்கணும்.
ம்,
கண்டிப்பா தங்கச்சி, அதுக்கு கோயில் வேண்டுதெல்லாம் நிறைய இருக்கு.
கோயிலுக்கு வேண்டியதா?
ஆமா பாசு, தங்கச்சிக்கும் மருமக பிள்ளைக்கும் ஒரு சின்ன இடைஞ்சல் கூட வந்துடக்கூடாதுன்னு ஹாஸ்பிட்டல் விநாயகனையும் அடுத்த ஒரு முருகனையும் கெஞ்சி கேட்டிருக்கேன்ல. நான் கேட்டதை அவங்க செஞ்சிட்டாங்க. அவங்களுக்கு நான் ஏதாச்சும் செய்யணும்ல.
ரத்தம் சொந்தம் மட்டுமா சொந்தம்? இல்லவே இல்லை சின்ன தம்பி. எங்க வாழ்க்கையில நாங்க நிறைய கஷ்டங்களை கடந்து வந்தாலும் உன்ன மாதிரி பாட்டி மாதிரிலாம் எங்களுக்கு சொந்த பந்தம் அமைஞ்சதுல பட்ட கஷ்டம்லாம் வீணாகலன்னு மட்டும் தோணுது.
3 பேரா வீட்டை விட்டு வெளியில வந்தோம். இன்னைக்கு எங்க குடும்பம் பெருசா ஆயிடுச்சு.
சரி சரி, சூடு ஆறிட போது ரெண்டு பேரும் முதல்ல சாப்பிடுங்க.
ம்.
என்னங்க காஃபி?
உட்காரு பொன்னி.
சூர்யாவை பத்தி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ, பேசலாமே. என்ன இப்ப என்ன திடீர்னு?
அது இல்லைங்க, உங்களோட மனசு சங்கடப்படுற மாதிரி நான் எதுவும் பேச மாட்டேன்.
நான் எதுவும் சொல்லவே இல்லையே.
அன்னைக்கு சூர்யா பவித்ராவோட ஹாஸ்பிட்டல் விஷயத்தை பத்தி பேசும்போதே நான் இதை உங்ககிட்ட சொல்லியிருக்கணும்.
என்ன பொன்னி, ஏதோ புதிர் போட்டு பேசுற மாதிரி தெரியுது. எதா இருந்தாலும் நேராக விஷயத்தை சொல்லாமே.
ஆமாங்க, இதுவும் புதிர் மாதிரிதான். பவித்ராவோட நிலைமை ரொம்ப சீரியஸ் ஆனதுக்கு அப்புறம் நாங்க எல்லாருமே நம்பிக்கை இழந்துட்டோம். ஆனா நடந்தது ஆச்சரியமான ஒரு விஷயம், மிராக்கல்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி டோட்டலாவே பவித்ரா குணமாயிட்டாங்க.
ஆ சரி, அதுக்கு என்ன இப்போ?
இல்லங்க, ஏதோ பெரிய பிரார்த்தனை நடந்திருக்கு. எதுவுமே இல்லாம எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆனத என்னால நம்பவே முடியல. இதுல என் சந்தேகம் நியாயமானது தானே?
அது ஏதாவது மெடிக்கலி சேஞ்ச் பண்ணி பார்த்துருப்பாங்க, அதில் ஏதாவது நடந்திருக்கலாம் இல்லை?
சாச்சா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. எனக்கு என்னமோ அங்க புதுசா ஏதோ நடந்திருக்கும்னு தோணுது. அந்த வைப்ரேஷன் தான் பவித்ராவை முழுசா காப்பாத்திருக்கும்னு தோணுது.
சரி, எப்படியா இருந்தாலும் நல்ல விஷயம் தானே, அதனால என்ன?
பொன்னிமா, ராஜாராம் சார்,
ஆ ஆ
வாங்க.
வாங்க சாமி, வாங்க.
ஸ்வேதா, சந்துரு, அண்ணி கொஞ்சம் இங்க வாங்க.
ஆ, இதோ வரேன்.
நியாயமா பார்த்தா நாங்களே நேரில் வந்து உங்களை பார்த்து நன்றி சொல்லியிருக்கணும்.
ஆமா சாமி, வீட்ல செஞ்ச பூஜைக்கு கை மேல பலன் கிடைச்சிருக்கு. எங்க ஸ்வேதா உண்டா இருக்கா. எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான்.
பரிகாரம் செய்யற இடத்துல தான் நாம இருக்கோம். அதை ஏத்துக்கிட்டு அருள் பாலிக்கிற இடத்துல எல்லா காலத்திலையும் பகவான் தான் இருக்கான்.
ஸ்வேதா, அவர் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோமா.
ஏ ஸ்வேதா, சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
ம் ம்.
தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். எழுந்துருமா. இந்தாம்மா சுவாமி பிரசாதம் வாங்கிக்கோ. இதுல அம்பாலோட தீர்த்தம் இருக்கு.
ஸ்வேதா, என்னம்மா ஆச்சு? எங்க எல்லாரையும் விடவும் நீ தான் சந்தோஷமா இருக்கணும். ஆனா என்னமோ தெரியல, உன் முகத்துல ஒரு தெளிவே இல்லையே.
என்ன ஸ்வேதா, உடம்பு ஏதாவது சரியில்லையா?
ஆ, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல அத்தை.
ஆ,
அப்படியெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. நீ சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருக்கணும். ம்.
பெரியவா சொல்ற மாதிரி உன் சந்தோஷத்தோட அளவு பொறுத்துதான் குழந்தையோட ஆரோக்கியமும் நல்லபடியா இருக்கும். சரியா?
ம்.
அவளுக்கு என்ன குறைச்சல்? அவ எப்பவுமே சந்தோஷமா ஜாலியா தானே இருக்கா.
ஆ பொன்னி. ஆ
ஆ, இது வரேங்க. இந்தாங்க.
ம்
ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
நான் வரேன்.
சரி.
மா,
ஸ்வேதா, ஏ ஸ்வேதா, என்னம்மா ஆச்சு?
எனக்கு மட்டும் ஏமா இப்படி எல்லாம் நடக்கணும்? எனக்கு மட்டும் கடவுள் ஏன் இப்படி ஒரு விதியை எழுதணும்? அந்த கடவுளுக்கு மனசாட்சியே இல்லையா?
ஸ்வேதா, என்னம்மா ஆச்சு? ஏன் இப்படி அழற?
என்னால தாங்க முடியலம்மா, மனசெல்லாம் வலிக்குது.
ஸ்வேதா, அழக்கூடாதுமா, அழாம விஷயத்த சொல்லு.
என் வயித்துல குழந்தை உண்டாயிருக்குன்னு உடனே ஆண்டி அங்கிள் முகத்துல எல்லாம் எவ்ளோ சந்தோஷம் தெரியுமா? இந்த சந்துரு எவ்ளோ சந்தோஷமா இருக்கான் தெரியுமாமா? இவ்ளோ நாள்ல அவனை இவ்ளோ சந்தோஷமா நான் பார்த்ததே இல்ல. வீடே கொண்டாட்டமா இருக்குமா. ஆனா இவங்க எல்லாரையும் நான் இப்படி ஏமாத்திட்டு இருக்கேனேம்மா.
ஏ ஸ்வேதா, இதெல்லாம் நடக்கும்னு உனக்கு தெரியும் தானே? தெரிஞ்சுதானே இப்படி ஒரு முடிவெடுத்த? இப்ப அழுதா எப்படிமா?
ஒவ்வொரு விஷயத்திலயும் எப்படிம்மா ஏமாத்த முடியும்? இப்ப பாரு, அன்னைக்கு ஹோமம் பண்ண ஐயரு வீட்டுக்கு வந்திருக்காரு. கர்ப்பிணி பொண்ணுக்கு கொடுக்க வேண்டிய தீர்த்தம்னு ஏதோ ஒரு தீர்த்தத்தை கொண்டு வந்து எனக்கு கொடுக்கறாரு. ஆண்டியும் அங்கிளும் எவ்வளவு பயபக்தியா அதை வாங்கி எங்களுக்கு கொடுத்தாங்க தெரியுமா? அவங்க ரெண்டு பேரும் முகத்திலயும் அவ்ளோ சந்தோஷமா, அவ்ளோ நம்பிக்கை.
இவங்க எல்லாரோட நம்பிக்கைக்கும் நான் துரோகம் பண்றேனேம்மா.
ஸ்வேதா, இப்பதான் நீ முதல் மாசத்துல இருக்க. இன்னும் 9 மாசம் இருக்குடி. இந்த மாதிரி நிறைய சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் நடக்கும். நீ இப்பவே இப்படி அழுதா எப்படிமா?
வயித்துல குழந்தையோட இருந்து இந்த சம்பிரதாயம் எல்லாம் நடந்தா நான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பேன். வெறும் வயித்தோட இந்த சடங்குல நிக்கிறது என்ன கொல்லுதும்மா. என்ன நம்புறவங்களுக்கு துரோகம் பண்றேனேன்னு என் மனசெல்லாம் வலிக்குது.
நீ துரோகம் பண்ணல, யாரையும் ஏமாத்தல. அத முதல்ல நம்புமா. கடவுள் எதுனாலயோ உனக்கு இந்த மாதிரி ஒரு குறைய கொடுத்துட்டான். இந்த குறையோட நீ அப்படியே வாழ்ந்து முடிக்கணும்னு முடிவு பண்ணாம உன் மாமனார் மாமியாருக்கு சந்துருவோட வாரிச ஒண்ணு பெத்து கொடுக்கணும்னு நீ ஆசைப்பட்ட. அது அவங்கள சந்தோஷப்படுத்துங்கிறதுக்காக தான் நீ செய்யறமா. இது நல்ல விஷயம்தான், துரோகம் கிடையாது.
ஆனாலும் அவங்க கிட்ட நான் உண்மையை சொல்லிருக்கணும்லம்மா. சொல்லாம செய்யறது அவங்கள ஏமாத்துறது தானே.
இங்க பாரு, எல்லா சமயத்திலையும் எல்லா உண்மையும் சொல்லவே முடியாது. சில சமயத்துல உண்மைய சொல்லாம போறதுதான் நம்மள சுத்தி இருக்கிறவங்களோட மனச காயப்படுத்தாம பாதுகாக்கும். அவங்க மனசெல்லாம் வேதனைப்படாம இருக்க செய்யற காரியம்தான் இது. நீ அவங்கள ஏமாத்துறோன்னு நினைக்காதம்மா.
அம்மா, இல்லம்மா, என்னால அப்படி பண்ண முடியாது. என்னால கண்டிப்பா அப்படி பண்ண முடியாதுமா.
அப்படியெல்லாம் சொல்லாத ஸ்வேதா. ஹலோ ஸ்வேதா.
என்ன ஸ்வேதா, என்ன பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க?
அது
யாரு யாரு போன்ல?
அம்மா அத்தை.
சம்மந்தியா? குடு, நான் பேசுறேன். சம்மந்தி, என்ன என்ன பேசிட்டு இருந்தீங்க? ஏதோ முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தா?
அது ஒண்ணு இல்ல அண்ணி.
என்ன என்கிட்ட சொல்றதுல என்ன தயக்கம் உங்களுக்கு? ஏதோ முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா, என்ன விஷயம்?
அண்ணி, கோவில்ல ஸ்வேதாக்கு குழந்தை உண்டாகணுங்கிறதுக்காக தொட்டில் கட்டியிருந்தோம்.
ஆ,
குழந்தை உண்டானா ஒரு பூஜைக்கு வர சொல்லிருந்தாங்க. நாளைக்கு போகணும். ஆனா நான் ஸ்வேதா அப்பாவ ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போக வேண்டியது இருக்கு. அதான் நான் வர முடியாது, நீ மட்டும் போயிட்டு வரியான்னு கேட்டேன். அவ என்னடானா என்னால முடியாது, நீங்க வந்தாதான் நான் வருவேன்னு சொல்லிட்டு இருக்கா.
சம்மந்தி, எதுக்கு நீங்க இத பத்தி எல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, அவ உங்க பொண்ணு மட்டும் இல்ல, எனக்கும் பொண்ணு மாதிரி தானே. என்கிட்ட சொன்னா நான் கூட்டிட்டு போறேன். நீங்க இத பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. நீங்க அண்ணனை கவனிங்க, சரியா? நான் கூட்டிட்டு போய்க்கிறேன்.
ஆ சரிங்க அண்ணி, ரொம்ப thanks அண்ணி. நான் போனை வைக்கிறேன். ஒரு சின்ன விஷயம், இதுல பொய் சொல்றதுக்கே நம்ம மனசு இப்படி அடிச்சுக்குதே. பொய் சொல்லியே பழக்கம் இல்லாத ஸ்வேதா எப்படி ஒவ்வொன்னையும் சமாளிக்க போறாளோ? கடவுளே, அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராம நீதான் அவ கூட இருந்து பாதுகாக்கணும்.
லூசு, எதுக்காகவா அழுதுகிட்டு இருக்க? இந்தா.
ம்.